கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. யோவான் 1:9. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவின் பெயர் ஒளி. அவரே மெய்யான ஒளி. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணும்படியாக இருளில் பிரகாசிக்கிற ஒளியாக மாம்சத்தில் வெளிப்பட்டு மனிதனாக இயேசு கிறிஸ்து பிறந்தார். இயேசு கிறிஸ்துவாகிய ஒளி பிரகாசிக்கிற ஒவ்வொருவரும் தாங்களும் பிரகாசிக்கிறார்கள். இதையே தேவன் மனுஷனுடைய ஆத்மாவை படுகொலிக்கு விலக்குகிறதற்கும் அவனை ஜீவனுள்ளோரின் வெளிச்சத்தினாலே பிரகாசிப்பதற்கும் அவர் இவைகளையெல்லாம் அவனிடத்தில் பலமுறை நடப்பிக்கிறார் என்று தேவன் மனிதனுடைய ஆத்மாவை படுகொலியாகிய நரகத்திற்கு விலக்குகிறார், அவனை தம்முடைய வெளிச்சத்தினால் பிரகாசிப்பிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாவம் செய்கிற ஒவ்வொரு ஆத்மாவும் நித்திய மரண ஆக்கினைக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். அந்த ஆத்துமாக்களை தப்புவித்து தம்முடைய வெளிச்சத்தினால் இயேசு கிறிஸ்து பிரகாசிப்பிக்கிறார். சங்கீதம் 118:27 கர்த்தர் நம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனாயிருக்கிறார் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார். ஒளியாகிய தேவன் இருளில் இருக்கிற ஜனங்கள் மீது பிரகாசிக்கும் போது அவர்களுடைய பாவ இருள் விலகி அவர்கள் நீதிமான்களாக்கப்படுகிறார்கள். நீதிமொழிகள் 4:18 நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும் என்று கிறிஸ்து நீதிமான்களின் பாதையை குறித்து குறிப்பிடுகிறார். ஆனால் அதற்கு எதிர்மறையாக பாவ இருளில் இருப்பவர்களின் பாதை எப்படி இருக்கும் என்று நம்மால் காண முடிகிறது. நீதிமொழிகள் 4:19 துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போலிருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்களின் பாதையை கர்த்தர் பிரகாசிக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் பரலோகத்திலும் பிரகாசிப்பார்கள் என்று மத்தேயு 13:43 காணலாம். நீதிமான்கள் தங்கள் பிதாக்களின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள் என்று இயேசு கிறிஸ்து போதித்தார். எபேசியர் 5:8-14 வரை உள்ள வசனங்களை படிக்கும்போது முதலாவது வசனத்தில், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவரை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகளாகும் அதிகாரத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள். மேலும் பவுல் எபேசியருக்கு எழுதும்போது 11:14 கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள், அவர்களால் ஒளிப்பிடத்தில் செய்யப்படும் கிரியைகளை சொல்லுகிறதும் அவலட்சணமாயிருக்கிறதே, அவைகளெல்லாம் கடிந்து கொள்ளப்பட்டு வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும், வெளியரங்கமாகிறதெல்லாம் வெளிச்சமாயிருக்கிறது. ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்து, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார்.
இந்த வசனத்தில் எழுதப்பட்டபடி பழைய அந்தகார வாழ்க்கை அல்ல, இப்பொழுது நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆவியின் கனிகளுக்கு எதிர்மறையாய் இருக்கும் குணங்கள் எல்லாம் அந்தகாரத்தின் கிரியைகள். அவைகள் கடிந்து கொள்ளப்பட்டு கிறிஸ்துவின் வெளிச்சத்தினால் வெளியரங்கமாகும். எனவே கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கிற நீதிமான்களாக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்க்கையில் காணப்படுகிறதான வெளியரங்கமாக்கப்படுகிறதான எல்லா இருளின் அந்தகார கிரியைகளையும் கடிந்து கொண்டு அவைகளை நம்மை விட்டு விலக்கி அவருடைய வெளிச்சத்தினால் நாம் பிரகாசிக்கப்பட கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பலவீனர்கள். ஜென்ம சுபாவங்களில் ஒவ்வொரு முறையும் சத்ருவுக்கு இடம் கொடுத்து நாம் விழுந்து போகிறோம். தாவீது சங்கீதம் 34:5 அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்ற வார்த்தையின்படி சிலுவையில் அந்த கால அதிகாரியாகிய பிசாசின் தலையை நசுக்கி ஜெயம் பெற்ற ஜெய கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்ப்போமானால் நம் பலவீனங்களில் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும். கனியற்ற அந்தகார கிரியைகளை ஜெயித்து ஜெயம் எடுக்க வைத்து நம்மை பிரகாசிக்க செய்வார். நம் முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவை இந்த உலகத்தின் ஒளியாகி அனுப்பினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிக்கும் மெய்யான ஒளியை பாதை தெரியாமல் இருக்கும் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய வெளிச்சத்தை வீச செய்து எங்களையும் நீர் பிரகாசிக்க வைக்கப் போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கனியற்ற அந்தகார கிரியைகளான ஜென்ம சுபாவங்களை ஜெயித்து வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள உம்முடைய பலனை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.